வணக்கம். இப்போது சென்சிட்டிவ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்ம ஒரு 4-5 விதிமுறைகளை சொன்னோம். அதாவது லக்கண புள்ளி எடுத்து பார்க்கக்கூடியது, அது மாதிரி கிரகங்கள் நிற்கும் ஒவ்வொரு டிகிரியுமே ஒவ்வொரு கட்டத்திலையும் அந்த டிகிரிக்கு மேல் எந்த ஒரு கிரகம் கோச்சாரத்தில் வருகிறதோ அதுவும் வேலை செய்யும். அப்புறம் ராசிகளுக்கும் கிரகங்களுக்கும் ஒரு கதிர்கள் கொடுத்துருக்காங்க, கதிர்கள் நம்பர் எண்கள் கொடுத்துருக்காங்க. அதை வைத்து அப்போ எப்போ கல்யாணம் முடியும், எப்போ குழந்தை பிறக்கும், எப்போ ஒரு தொழில் கிடைக்கும்னு சொல்லி அதையும் பார்க்கலாம். அதையும் நான் அந்த பாடத்தில் முன்னால் கொடுத்திருந்தேன். இப்பொழுது இதை பாருங்கள். இது பிருகுநந்தியில் உள்ள லக்கண புள்ளியை வந்து சென்சிட்டிவ் பாயிண்ட்டாக ஆக்குது. இப்போ ஒரு ஜாதகத்தில் பாருங்கள், லக்கண புள்ளி ஒரு 11 டிகிரியில் உளுந்திருக்கு அப்படின்னு சொல்லி வைங்க. லக்கண புள்ளி ஒரு 11 டிகிரியில் ஒரு கட்டத்தில் உளுந்திருக்குன்னா அது மிதுன ராசி லக்கணம் 11 டிகிரியில் நிற்குன்னா அந்த மிதுன ராசியில் வந்து 12 ராசிக்குமே 11 டிகிரிங்கிறது ஒரு சென்சிட்டிவ் பாயிண்ட்டாக மாறிடும், லக்கண சென்சிட்டிவ் பாயிண்ட்டாக மாறிடும். அப்படி அந்த லக்கண புள்ளியுடைய 11 புள்ளி 12 ராசிலையும் வந்து உழும்போது அந்த 12 ராசியில் கோச்சார் ரீதியாக ராகு, கேது, சனி, குரு இந்த 4 பெரிய கிரகங்கள் அந்த 11 டிகிரியில் வந்து கரெக்டாக செட் ஆகும்போது ஜாதகத்தின் ஆதிபத்தியப்படியும் ஜாதகத்தின் கிரக சேர்க்கை, கிரக கூட்டு, கிரக பார்வை முறையிலையும் ஒரு நல்லதோ ஒரு கெட்டதோ அந்த நேரங்களில் நடந்துவிடும், உறுதியாக நடக்கும். இதை நீங்கள் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடந்து முடிந்த காரியங்களை ஒப்பிட்டு பார்த்தால் இந்தந்த டிகிரியில் லக்கண டிகிரியில் அந்த கிரகங்கள் ஓடும்போது தான் அந்த காரியங்கள் நடந்திருக்கும். இதுதான் லக்கண சென்சிட்டிவ் புள்ளி சார். லக்கண புள்ளியை நம்ம வந்து ஒவ்வொரு கட்டத்திலையும் போட்டு பார்த்து காரியங்கள் எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய பலன். இது பிருகுநந்தியில் உள்ள அவங்க சொன்ன ஒரிஜினல் பாடம் இது. இதை நீங்கள் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் இல்லை பார்க்கப்படும் ஜாதகத்திலையும் முடிந்த எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் என்ன டிகிரியில் வந்து ராகு கேதுகள் சனி குரு வரும்போது முடிஞ்சிச்சு அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இந்த ராகு கேது சனி குருன்னு சொல்லி 4 பெரிய கிரகங்கள் ஒரு சைடில் இருந்தாலும் மற்றபடி சூரியன், சந்திரன், சுக்கிரன், புதன், அந்த மாதிரி புதன் இந்த மாதிரி ஒரு கிரகங்கள் மாத கிரகங்கள் ஓடும்போதும் அதுக்கு தக்கப்படி உள்ள பலன்கள், அதாவது ஜாதகத்தில் அந்த காரகங்கள் என்ன பலன் பெற்றிருக்கிறதோ அந்த பலனை இந்த லக்கண புள்ளியில் வரும்போது கொடுப்பார்கள். நிச்சயமாக பொதுவாக சொல்ல போனால் இந்த லக்கண புள்ளியில் எந்த கிரகங்கள் மேலே போகின்றதோ அதே 11 டிகிரியில் அன்று ஒரு மாற்றங்கள் வந்துகிட்டே இருக்கும். இப்போ சந்திரனை கூட டெய்லி ரெண்டு ரெண்டு நாள் ஓட்டம், அது வந்து ரொம்ப 2 நாளில் வந்து 12 ராசியும் கடந்து வந்துடுவார். அப்போ அந்த சந்திரன் 11 டிகிரியில் போகும்போது ஒவ்வொரு நிகழ்ச்சிகளும் அன்றைய தினத்தில் நடக்க வாய்ப்பு இருக்குது. மாற்றங்கள், மனமாற்றங்கள், எண்ணங்கள், கோபதாபங்கள், கவலை, கண்ணீர், அது மாதிரி சந்தோஷம், ஆனந்தம், சிரிப்பு, இதெல்லாமே அந்த ஜாதகத்தின்படி அந்த சந்திரன் உங்களுக்கு அந்த 12 ராசியில் போகும்போது கொடுத்துட்ருப்பான். அதை நீங்கள் குயிக்காக கூட டெஸ்ட் பண்ணிடலாம். இது வந்து பிருகுநந்தியில் உள்ள ஒரு பாடம். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அடுத்தால இன்னொரு சென்சிட்டிவ் பாயிண்ட் வந்து ஒரு மெத்தட் ஒன்று இருக்குது. அது வந்து வெளியே நீங்கள் எங்கேயுமே படிச்சிருக்க முடியாது. அதுதான் கடைசியாக உள்ள சென்சிட்டிவ் பாயிண்ட்டு. அதோடு முடித்துக்கொள்வேன். அதுக்கப்புறம் உங்களுடைய பாடங்களிலிருந்து எடுக்கப்பட்ட அந்த விதிமுறைகளை நீங்கள் ஒவ்வொரு ஜாதகத்திலும் அப்ளை பண்ணி பாருங்கள். நீங்கள் அப்படி அப்ளை பண்ணி பார்க்கும்போது நான் உங்களுக்கு வந்து அதில் சந்தேகம் இருந்தால் இடையில சொல்லி உங்களுக்கு சுட்டி காட்டுதேன். சரி நண்பர்களே, இன்னும் ஒரே ஒரு பாடம் சென்சிட்டிவ் பாயிண்ட் இருக்குது. அது வேற ஒரு மெத்தடு. அதையும் காமிச்சிட்டா பாடம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ப்ராக்டிக்கலில் இறங்க வேண்டியதான். இறங்கும்போது சில விஷயங்களை நான் சொல்லுதேன். நன்றி, வணக்கம்.